தினகரன் அவர்கள் அஹ், ப- மீண்டும் வந்து ஐந்தாம் தேதியிலிருந்து கட்சி பணிகளை தொடங்க இருப்பதாக சொல்லியிருக்கிற சூழ்நிலையில அஹ், நேற்று அந்த கட்சி அலுவலகத்தில் மீட்டிங் நடந்திருக்கு.
ம்.
ஸோ இது தொடர்பாக என்ன முடிவுகள் எடுக்கப்படுது? எடு
நேற்று நடந்த மீட்டிங்கு சாதாரண, எப்பயுமே தலைமை கழகத்தில் முதலமைச்சர் வந்தார். வருகை தந்தபோது கட்சியினுடைய பணிகளை பற்றியும் ச ஆட்சி நிறைவேற்றிருக்க திட்டங்களை பற்றியும் பேசியிருக்கோம் சார். இது ஒரு சாதாரண கூட்டம் தான், எந்த வித வித முக்கியத்துவமும் இல்லை, அது சாதாரண கூட்டம் தான்.
சார் இல்லை இப்போ சார் இந்த விவ- இப்போ பேரறிவாளன் இது தொடர்பாக மீண்டும் அஹ், அடுத்த கட்டமாக சொல்றதா சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ என்ன நிலவு எப்படி இருக்கு
ஆ பேரறிவாளன் பேரறிவாளன்னு விடுமுறை கொடுப்பதில் சட்டத்தில் இடம் இருக்கிறது. அது முதல்ல முதலமைச்சர் ஒரு நல்ல முடிவு எடுப்பார், அவ்வளோதான்.
சார்? இல்லை, உங்களை வந்து நேற்று அவங்க வேலுமணி அவர்கள் சந்திச்சிருக்காங்களே இப்போ இதுல
அது துறை ரீதியாக நாங்கள் வேறு ரீதியாக பேசியிருந்தோம், அதுக்கு அது சம்மந்தம் இல்லை.
இல்லை, நேற்று அதை முதலமைச்சரோட நடந்த மீட்டிங்ல கலந்துக்கிட்டாங்க.
ரைட், வாங்க போகலாம். அதுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை.